வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக்கு, மயிலாடுதுறையுடைய எம்பி சுதா இருக்காங்கல்ல, காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவங்க. அவங்க காலையில் டெல்லியில் வாக்கிங் போயிருக்காங்க போல. அவங்களுடைய செயினை வந்து மர்ம நபர்கள் பறிச்சிடுறாங்க. டூ வீலரில் ஹெல்மெட் போட்டுட்டு வந்து செயின் ஸ்நாச்சிங் வந்து நடந்திருக்கு. இப்போ சுதா என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, உள்துறை அமைச்சர் அமித்ஷாவுக்கு கடிதம் எழுதியிருக்காங்க. இது மாதிரி நான் எம்பி வாக்கிங் போய்க்கிருந்தேன், ரெண்டு பேர் டூ வீலரில் வந்து ஹெல்மெட் போட்டிருந்தாங்க, என்னுடைய செயினை வந்து அடிச்சுட்டு போயிட்டாங்க, உடனடியாக அந்த மர்ம நபரை கைது செய்ய அமித்ஷா உத்தரவிடணும் அப்படின்னு சொல்லிட்டு சுதா டைரக்டாக அமித்ஷாவுக்கு கடிதம் எழுதியிருக்காங்க. அதான் டெல்லி போலீஸ் இருக்குல்ல, டெல்லி போலீஸுக்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணீங்கன்னா அவங்க மீட்டு கொடுத்துருவாங்க, குற்றவாளிகள் யாரு அப்படிங்கிறத அவங்க கைது பண்ணிடுவாங்க. அமித்ஷாவுக்கு வேற வேலை இல்லையா? ஒரு பக்கத்து நக்சலைட்டுகள், இன்னொரு பக்கத்து மாவோயிஸ்டுகள், இவங்களை டீல் பண்ணிட்டு இருக்காரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச்சுக்குள்ள நக்சல்களையும் மாவோயிஸ்டுகளையும் டோட்டலா ஒழிக்க போறோம் அப்படின்னு அந்த வேகத்துல போய்க்கு இருக்காரு. உங்களுடைய செயினை அடிச்சுட்டு போனவங்களை கண்டுபிடிச்சி செயினை மீட்டு தரதான் அவருக்கு வேலையா? டெல்லி போலீஸ் இருக்காங்க, டெல்லி போலீஸ்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ண வேண்டியதானே அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பாஜகவினர் பதிவு போட இது பெரிய பேசு பொருளாக மாறி இருக்கு. இது முதல் டாபிக். அடுத்த டாபிக் என்ன பார்க்க போறோம், நாகப்பட்டினத்தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ட்விட்டர் ஐடிங்க, ப்ரோ dmk ஐடி போல. அந்த ஐடியில என்ன பதிவு வந்திருக்குன்னா, nalam kaakum stalin திட்டத்தை குறை சொல்லும் ஓநாய்களே, கோவிட் தடுப்பூசி சான்றிதழில் எதுக்குடா இவன் படம் போட்டீங்கன்னு யாரும் கேட்பீர்களா அப்படின்னு சொல்லிட்டு பதிவு வந்திருக்கு. இவன் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தியிருக்கு அந்த ஐடி. பாரத பிரதமரை இவன் அப்படின்னு சொல்றதெல்லாம் தப்பு. உங்களுக்கு மோடியை பிடிக்கல அப்படின்னா அட்லீஸ்ட் பதவிக்காவது மரியாதை கொடுக்கணும். அதாவது கோர்ட்டு சமீபத்தில் கவர்மெண்ட் திட்டங்களில் ஸ்டாலினுடைய பேர் இருக்கக்கூடாது, உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்னு சொல்லிட்டு சமீபத்தில் தமிழக அரசாங்கம் ஒரு திட்டத்தை தொடங்கியிருந்தாங்க. பதவிகளுடைய பேரை வந்து பயன்படுத்தலாம், உங்களுடன் முதல்வர் அப்படிங்கிற வார்த்தையெல்லாம் பயன்படுத்தலாமே தவிர இண்டிவிஜுவலா ஸ்டாலின் அப்படிங்கிற வார்த்தையெல்லாம் பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு நீதிமன்றம் சொல்லியிருந்தாங்க. நீதிமன்றம் சொல்லி முடிச்ச உடனேயே nalam kaakum stalin அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புதிய திட்டத்தை தமிழக அரசாங்கம் தொடங்கினாங்க. உங்களுடன் ஸ்டாலின் அப்படிங்கிற திட்டத்திலேயே ஸ்டாலின் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க கோர்ட்டு. இப்போ அதுக்கப்புறமும் ஸ்டாலினுடைய பேர்ல புதுசா எதுக்காக இன்னொரு திட்டம், nalam kaakum stalin அப்படிங்கிறதுக்கு பதிலாக நலம் காக்கும் முதல்வர் அப்படின்னு பேர் வச்சிருக்கலாமே அப்படின்னு பாஜகவினர்லாம் கேள்வி எழுப்புனாங்க. அதுக்கு தான் இவர் என்ன பதிவு போட்டிருக்காருன்னா, nalam kaakum stalin திட்டத்தை குறை குறை சொல்லக்கூடிய ஓநாய்களே, கோவிட் தடுப்பூசி சான்றிதழ்ல எதுக்காக மோடியுடைய படம் அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி கேட்டிருக்காரு. ஆக்சுவலா நீதிமன்றம் தெளிவா என்ன சொல்லியிருக்காங்க தெரியுமா? முதல்வருடைய புகைப்படத்தை பயன்படுத்தக்கூடாது அப்படின்லாம் சொல்லலை. முதல்வருடைய புகைப்படத்தை நீங்க தாராளமாக பயன்படுத்திக்கலாம், முதல்வர் அப்படிங்கிற அந்த பதவியை நீங்க பயன்படுத்திக்கலாம், பேரை மட்டும் பயன்படுத்தக்கூடாது அப்படின்னா கோர்ட்டு சொல்லியிருக்காங்க. எந்த இடத்துலையும் மோடி அவர்கள் மோடியின் மருந்தகம் அப்படின்லாம் வைக்கலையே, மோடியின் இலவச வீடு வழங்கக்கூடிய திட்டம் அப்படின்லாம் சொல்லலையே. பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா, அப்படிதான் பிரதான் மந்திரி கிசான் சம்மான் நிதி யோஜனா, பிரதான் மந்திரி பிரதமர் அப்படிங்கிற அந்த பதவியுடைய பேரை தான் குறிப்பிட்டிருக்காங்களே தவிர சென்ட்ரல் கவர்மெண்ட் எந்த இடத்துலையும் மோடி அப்படிங்கிற பேரெல்லாம் குறிப்பிடலை. அப்போ இதுதான் கோர்ட்டு சொல்லியிருக்கிறது. பதவியை வந்து பயன்படுத்திக்கலாம், பேரை பயன்படுத்திக்கலாம், இண்டிவிஜுவல் பேரை பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதற்கு சம்பந்தமே இல்லாமல் இவர் என்ன பண்ணியிருக்காரு, கோவிட் தடுப்பூசியில அந்த சான்றிதழில் மோடியுடைய படம் எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி கேட்டுக்கிருக்காரு. மோடியின் கொரோனா தடுப்பூசி சான்றிதழ் அப்படின்லாம் இல்லையே, அப்படி இருக்கும்போது எதுக்காக இந்த கதறல் அப்படின்னு பாஜக செக்க வைக்கிறாங்க. அடுத்த டாபிக் என்ன அப்படின்னா, ஓரணியில் தமிழ்நாடு அப்படின்னு சொல்லிட்டு திமுக ஒரு கேம்பெயினை வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. அதில் பொதுமக்கள்கிட்ட ஆதார் எண்களை வாங்குறாங்க, ஓடிபி வருது, அந்த ஓடிபி எண்களையும் வாங்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இஷ்யூ வந்துச்சு. அதனை எதிர்த்து கோர்ட்டில் பாஜகலாம் கேஸை வந்து போட்டாங்க. அதில் கோர்ட் என்ன சொல்லிருச்சு அப்படின்னா, ஓடிபி எண்களை கேட்க தடை அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட்டு ஆர்டர் போட்டுருச்சு. இதனை எதிர்த்து திமுக என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா உச்சநீதிமன்றம் போயிருக்காங்க. உச்சநீதிமன்றம் திமுக தொடர்ந்த வழக்கை தள்ளுபடி பண்ணியிருக்காங்க இப்போ அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்குறோம். கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, டொனால்ட் ட்ரம்ப் இருக்காரு பார்த்தீங்களா, பெருத்த சிக்கல்ல மாட்டியிருக்காரு. என்ன பண்ணியிருக்காருன்னா, வெள்ளை மாளிகையில் இருக்கக்கூடிய ஒரு பெண் செய்தி தொடர்பாளரை வந்து வர்ணிச்சிருக்காரு. வர்ணிச்சு சர்ச்சையில் வந்து சிக்கியிருக்காரு ட்ரம்ப். அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அந்த பெண் செய்தி தொடர்பாளரை பார்த்து அந்த முகமும் உதடுகளும் எவ்வளவு அழகா இருக்குன்னு பாருங்க, அந்த முகமும் உதடும் அசைகிறது இயந்திர துப்பாக்கி அசைகிற மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு டொனால்ட் ட்ரம்ப் இப்ப பேசியிருக்காரு. கிழிஞ்சிரும், ஒரு நாட்டுடைய தலைவனே இப்படி மோசமாக இருந்தா என்னத்தை சொல்றது அப்படின்னு சொல்லிட்டு இப்ப உலகம் முழுவதும் இருந்து ட்ரம்ப்புக்கு கண்டனம் வலுத்து வருது. இந்த டாபிக்ஸ் இதுல இவருக்கு அமைதிக்கான நோபல் பரிசு கொடுக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு பங்கமா கலாய்க்கிறாங்க மக்கள். இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.